ஓம் முருக பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் விருதுநகர் கிளை சங்கத்தின் சார்பாக பதினாறு காலை எட்டு மணியளவில் மதுரையில் லவன் சாதம் முருகாய் இருநூற்றி நாற்பது நபர்களுக்கும் விருதுநகரில் தக்காளி சாதம் ஆயிரம் நபர்களுக்கும் மொத்தமாக ஆயிரத்தி இருநூற்றி நாற்பது ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது இந்த பசுப்பினியை போக்கும் தர்ம காரியத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் குவாய்த் திரு ராமதாஸ் அண்ணன் குடும்பத்தார்கள் இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடி லாஸ்தானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் அன்னதான அரட்குஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மோகன் கென்னடி ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்று நான்கு ஐந்து ஆறு எட்டு ஒன்பது மற்றும் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஐந்து ஏழு நன்றி வணக்கம்